ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 272வது தலைப்பு, அர்த்தசாஸ்திரமும் தர்மசாஸ்திரமும் தொடர்ச்சி. தர்மசாஸ்திரங்கள் மட்டுமின்றி உபாங்கங்களில் வருகிற புராண இதிகாசங்களிலும் ராஜநீதியை பற்றி நிறைய இருக்கிறது. இங்கெல்லாமும் தற்காலிகமான அர்த்தத்தை விட சாஸ்வதமான தர்மத்துக்கு பிராதான்யம் கொடுத்தே அரசாட்சி முறை சொல்லப்பட்டிருக்கும். தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவே வியாச மகரிஷி அனுகிரகித்த மகாபாரதத்திலும் தர்ம விக்கிரகவான் என்றே கியாதி பெற்ற ராமச்சந்திர மூர்த்தியின் கதையான ராமாயணத்திலும் ராஜநீதிகள் கொட்டி கிடக்கின்றன. மகாபாரதத்தில் யுத்தத்துக்கு அப்புறம் பட்டாபிஷேகம் பண்ணிக்கொண்ட தர்மபுத்திரருக்கு பீஷ்ம பிதாமகர் சாந்தி பர்வா, அனுசாசனிக பர்வா என்ற இரண்டு பெரிய பருவங்களில் பண்ணுகிற உபதேசங்களில் ராஜதர்மத்தை பற்றி ஏராளமாக வந்துவிடுகிறது. காட்டுக்கு போன ராமரை திரும்ப அழைத்து வருவதற்காக பரதன் சித்திரகூடத்துக்கு போனபோது எப்படி ராஜாங்கம் நடத்த வேண்டும் என்று ராமர் அவனுக்கு நிறைய உபதேசித்த விஷயம் ராமாயணத்தில் வருகிறது. ராமராஜ்யம் என்ற தர்மராஜ்யத்தின் விதிகளையே இங்கே ராமர் சொல்லியிருக்க வேண்டும். இப்படி தர்மத்துக்காக ஏற்பட்ட நூல்களில் சொல்லியுள்ள ஆட்சி முறைக்கு அப்புறம்தான் அர்த்தசாஸ்திரம் என்றே உள்ளதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போது அர்த்தசாஸ்திரம் என்றால் சாணக்கியன் எழுதின ஒரு புஸ்தகம்தான் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அர்த்தசாஸ்திர புஸ்தகங்கள் பலவற்றில் ஒன்றுதான் அது. அதற்கு சாணக்கிய நீதி அல்லது சாணக்கிய தந்திரம் என்றே பெயர். இப்படியே சுக்ரநீதி என்று சுக்ராச்சாரியார் செய்த அர்த்தசாஸ்திர நூல் ஒன்றும் இருக்கிறது. தர்மத்துக்கென்றே ஏற்பட்ட நூல்களின் அளவுக்கு அர்த்தசாஸ்திர புஸ்தகங்களில் சத்தியம், தர்மம், நியாயம், நேர்மை ஆகியவைகளை எதிர்பார்க்க முடியாது. ராஜதந்திரம், சமயோஜிதம், டிப்ளமசி, எக்ஸ்பீடியன்சி என்றெல்லாம் சொல்கிறார்களே, இவற்றை தவிர்க்க முடியாத கட்டங்களில் தர்ம நூல்களிலேயே கொஞ்சம் அனுமதித்துத்தான் இருக்கும். அர்த்தசாஸ்திரத்திலோ இவற்றுக்கு இன்னும் அதிக இடம் கொடுத்திருக்கும்.
சில சந்தர்ப்பங்களில் அரசாங்கம் உள்ளதை சொல்லாமல் மறைக்கலாம் என்ற அளவுக்கு தர்ம நூல்கள் போகுமென்றால் அர்த்தசாஸ்திரமோ உள்ளதை இல்லை என்றே மறுக்கலாம், இல்லாததை உள்ளதாகச் சொல்லலாம் என்று கூட சொல்லிவிடும். இப்படி அசத்திய சம்பந்தம் வருவதால் தான் பாக்கி 3 உபவேதங்களுக்கு ஆயுர்வேதம், தனுர்வேதம், காந்தர்வ வேதம் என்று பெயரிருக்க, இதற்கு அர்த்தவேதம் என்றில்லாமல் இது ஒரு சாஸ்திரம் என்றே பெயரிருக்கிறது. சாஸ்திரம் என்றால் எந்த சப்ஜெக்டை பற்றியும் விதிகள் கொடுப்பதுதான். தர்மசாஸ்திரத்தோடு உபவேதங்களில் வரும் சப்ஜெக்டுகள் எது மாறுபட்டாலும் நாம் இதை தள்ளிவிட்டு தர்மசாஸ்திரத்தை தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆயுர்வேத வைத்தியர் எவராவது தம் சுவடியிலிருந்து மேற்கோள் காட்டி ஸ்ராத்த தினத்தில் கூட ஒரு வியாதிக்கார பிராமணன் பூண்டு லேகியம் சாப்பிடலாம் என்று சொன்னால் அதை கேட்காமல் உயிர் போனாலும் போகட்டும் என்று தர்மசாஸ்திரப்படி அதை அன்று ஒதுக்கத்தான் வேண்டும். இப்படியே அர்த்தசாஸ்திரக்காரர் தர்மத்தை விட்டு ஒரு ராஜா தன்னை ஸ்திரப்படுத்தி கொள்ள சிலது செய்யலாம் என்றால் இவற்றை டிப்ளமசி என்ற பெயரில் கூட தர்மசாஸ்திரம் சொல்கிற ராஜதர்மம் ஒப்புக்கொள்ளாத இடத்தில் நாம் அர்த்தசாஸ்திரத்தை தள்ளி தர்மசாஸ்திரத்தை தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆரோக்கியம், யுத்த ஜெயம், கண்ணுக்கு காதுக்கு இன்பம், அதிகாரம் என்று இந்த உபவேதங்களின் பலன் பிரத்யக்ஷத்தில் உடனே தெரிந்தால் தெரிந்துவிட்டு போகட்டும். தர்மாதர்மங்களின் பலன் அப்படி தெரியாமல் அதிருஷ்டமாக இருந்தாலும் இருந்துவிட்டு போகட்டும். அதற்காக நிரந்தரமானதை விட்டு தற்காலிகமானதை பிடித்து கொள்வார்களா? ஷரீரத்தை பல விதங்களில் ரட்சித்து சந்தோஷப்படுவதற்கு உபவேதங்கள் வழி சொன்னாலும் இந்த ஷரீரத்தை இப்படியே என்றைக்கும் சந்தோஷமாக காப்பாற்றித்தர அவற்றால் முடியுமா? ஷரீரம் போனவிட்டு தர்மாதர்மங்களுக்குத்தானே நாம் பதில் சொல்லியாக வேண்டும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.